நான் பார்க்கிறேன். இந்த அமைதியான கூடத்தில் என் முன்னே இந்த சாதனங்கள். ஒவ்வொரு நொடியும் என்னையே உற்று நோக்குவது போல ஒரு உணர்வு. சற்று நிறுத்தம். அந்த முதல் கம்ப்யூட்டர் கீபோர்டு. எத்தனை தட்டச்சுக்கள், எத்தனை எண்ணங்கள் இதில் பதிவாகி இருக்கின்றன. அது மெல்லிய குரலில் கேட்பது போல், ஏன் இன்னும் உன் கதைகளை எழுத ஆரம்பிக்கவில்லை? குரல் மென்மையாக ஒலிக்கட்டும். அடுத்து மவுஸ். என் விரல்களின் அசைவுகளுக்கு கட்டுப்பட்டு நடனமாடும் சிறிய நண்பன். அது கேட்பது போல், உன் இலக்கை நோக்கி என்னை ஏன் இன்னும் நகர்த்தவில்லை? குரல் சற்று அதட்டலாக. இந்த ஸ்பீக்கர்கள். எத்தனை பாடல்கள், எத்தனை உரையாடல்கள் இவற்றின் வழியே ஒலித்திருக்கின்றன. இப்போது அவை கேட்பது போல், உன் உள்மனதில் இருக்கும் அந்த இசையை ஏன் இன்னும் உலகிற்கு ஒலிக்கச் செய்யவில்லை? குரல் ஆழமாகவும் எதிரொலிப்பது போலவும். அந்த கேமரா. என் பார்வையை உலகிற்கு கொண்டு செல்லும் ஒற்றைச் சாளரம். அது கேட்பது போல், நீ காணும் அந்த வித்தியாசத்துடன். இவையெல்லாம் என்னை பார்த்து ஏதோ சொல்கின்றன. ஏன் தாமதம்? உன் எண்ணங்களை ஏன் இன்னும் செயலுக்கு கொண்டு வரவில்லை? சற்று அமைதி. உண்மைதான். ஏன் நான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோ எடுக்கவில்லை? என் மைண்ட் வாய்ஸ் பேசுவது போல. இந்த சாதனங்கள் என்னை பார்ப்பது போல. குரல் சிந்தனையில் ஆழ்வது போல். ஒரு யோசனை பிறக்கிறது. குரல் தெளிவாகவும் உற்சாகமாகவும். ஆமாம், நான் எழுதுகிறேன். என் எண்ணங்களை வார்த்தைகளாக்குகிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் மெதுவாகவும் அழுத்தமாகவும் ஒலிக்கத் தொடங்குகிறது. ஸ்லோ மோஷனில் நீங்கள் கையை உயர்த்தி யோசிப்பது போன்ற காட்சி. தலைமுடியை கோதுவது, கண்களை மூடி திறப்பது போன்ற காட்சிகள். தலையை உடைத்துக் கொள்ளும் அந்த யோசனை போராட்டம். ஒவ்வொரு சொல்லும் ஒரு தவம். ஸ்லோ மோஷனில் பேனாவை எடுப்பது, காகிதத்தை வைப்பது போன்ற காட்சிகள். உங்கள் முகத்தில் தீவிரமான சிந்தனையின் எக்ஸ்பிரஷன். மெதுவாக, ஒவ்வொரு எழுத்தாக, என் எண்ணங்கள் காகிதத்தில் உருவம் பெறுகின்றன. ஸ்லோ மோஷனில் எழுதுவது தெளிவாக தெரியும்படி காட்சிகள். பேக்ரவுண்ட் மியூசிக் தீவிரமடைகிறது. அந்த வரிகள் என் மனதின் ஆழத்தில் இருந்து வரும் ஓசை. எழுதி முடித்த காகிதத்தை நிமிர்ந்து பார்ப்பது போன்ற ஸ்லோ மோஷன் காட்சி. முகத்தில் திருப்தி. இப்போது இந்த கேமரா ஸ்டாண்ட் என் முயற்சிக்கான சாட்சி. ஸ்லோ மோஷனில் நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். யூடியூப் எனும் ஒரு பிரம்மாண்ட மேடை என் கைகளில் கிடைத்தவுடன் ஒரு முழுமையான திரைப்படத்திற்கான கருவே எனக்குள் பிறந்துவிட்டது. இது சாதாரண கரு இல்லை, ஒரு கனவு போல நிஜமாகவே நடக்கப் போகும் ஒரு மாயாஜாலத்தின் முதல் புள்ளி. இந்த கதை என் மனதுக்குள் ஒரு விதையாக விழுந்து ஒவ்வொரு நாளும் கிளைவிட்டு இலைவிட்டு இப்போது ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது. இது வெறும் கற்பனை இல்லை. இதை நிஜமாக்க எனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இப்பொழுது யூடியூப் வடிவில் என் கையில் இருக்கு. ஒரு அழகான கிராமம், அப்பாவி கதாநாயகன், ஒரு மறக்க முடியாத சாகசம், எதிர்பாராத திருப்பங்கள். இவை அனைத்தும் என் திரைக்கதையில் உயிர் பெற்றுள்ளன.
இதை நான் காட்சிப்படுத்தும் போது உங்கள் அத்தனை பேரின் மனதிலும் இந்த சினிமா ஒரு நீங்காத இடத்தை பிடிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் ஒரு ரசிகனாக இதை திரையில் பார்ப்பது போல் உணர்வீர்கள். இந்த கதைக்குள் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் உங்களில் ஒருவனாகவே தெரியும். நான் இதை படமாக்கும் போது நீங்கள் என் கூடவே பயணிக்கப் போகிறீர்கள். காட்சிக்கு காட்சி நீங்கள் ஆச்சரியத்தால் வாய் பிளப்பீர்கள். என்ன ஒரு சினிமாடா என்று நீங்கள் நிச்சயம் சொல்வீர்கள். இந்த கதை யூடியூபில் வெளியானால் அது வெறும் திரைப்படம் மட்டுமல்ல, ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக இருக்கும். காத்திருங்கள்.